அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவு ஒன்றில், கோவா விமான நிலையத்தில் தமிழ் பெண் ஒருவரிடம் இந்தியில் பேசி அவர் இந்தி தெரியாது என்று சொன்னதும் சிஐஎஸ்எஃப் வீரர் ஒருவரால் மிரட்டப்பட்டுள்ளார். தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கிறது என்றும் இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்தியை கற்றாக வேண்டும் என்றும் பாதுகாப்பு படை வீரர் பாடம் எடுத்துள்ளார். இது கடும் கண்டனத்திற்குரியது. இந்தி அலுவல் மொழியே தவிர தேசிய மொழியல்ல என்று அவருக்கு யார் சொல்வது? பல்வேறு மொழி பேசும் மக்களின் கூட்டாட்சி நாடு இந்தியா. கூட்டாட்சி தன்மையை வலியுறுத்தும் வகையில்தான் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் செயல்பட வேண்டும். விமான நிலையங்களில் அனைத்து மொழிகளுக்கும் உரிய மதிப்பும் மரியாதையும் வழங்கப்படும் வேண்டும் என கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது எதிர்பார்த்த ஒன்றுதான், ஆனால் கொஞ்சம் தாமதமாகவே வந்திருக்கிறது அவ்வளவே. எப்போதெல்லாம் திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக, திமுக தலைமைக்கு எதிராக மக்களிடம் கடும் அதிருப்தி எழுகிறதோ அப்போதெல்லாம் அதனை மடை மாற்ற ராமசாமியை இழிவுபடுத்தி விட்டார்கள். இந்தியை என் வாய்க்குள் திணித்து விட்டார்கள். சட்டசபையில் சட்டையை கிழித்து விட்டார்கள். பாஜக ஆளாத மாநிலங்களை வஞ்சிக்கிறார்கள் என்றெல்லாம் கூப்பாடு போடுவது இந்த திராவிட மாடல் அரசியல்வாதிகளுக்கு கைவந்த கலை. அதுபோலத்தான் தற்போதும் மிக்ஜாம் புயல் மழையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தமிழக திமுக அரசு மீது மக்கள் கடும் கோபத்தில் இருக்கும் நிலையில் சில தினங்களாக நாடாளுமன்றத்தில் ஈவே ராமசாமியை இழிவுபடுத்தி விட்டதாக கொதித்தவர்கள் இப்போது இந்தியை திணிப்பதாக கொதித்திருக்கிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டில் அல்ல, கோவா மாநிலத்தில். கிராமங்களில் வாய்மொழியாக ஒன்று சொல்வார்கள், சிரைக்கிறதுக்கு எதுவும் கிடைக்கலன்னு ஒருத்தன் எரும மாட்டை பிடிச்சி சிரைச்சானா. நன்றி.